கிருத்திகைக்கு சமையல் வேலை வந்து முடிஞ்சிடுச்சுங்க. இருந்தாலும் பசங்களுக்கு வந்து வெளியில் கொடுத்து அனுப்பிட்டு சாமி பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க கிருத்திகைன்றதால. அதனால் இன்றைக்கி அவங்களுக்கு டிஃபன் தான், இட்லியும் இட்லி கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இருக்கிற ஒன்றும் மீதி வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை வேலை பண்ணலாம். அதனால் வந்து நான் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு சிம்பிளாக வந்து டிஃபன் தான் கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டேன். டிஃபனுக்கு தொட்டுக்கிறது தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா போட்டு அப்படியே அரைச்சிட்டு, வதக்காமல் அரைச்சிட்டு அது சட்னி மாதிரி தாளிச்சிட்டேங்க. பெருங்காயத்தூள் போட்டு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வெள்ளரிக்காய், நம்ம நிலத்துலேருந்து எடுத்துன்னு வந்த வெள்ளரிக்காய் தாங்க, அதை வச்சிடுறேன். சாப்பாட்டு வேலையுமே முடிஞ்சிடுதுங்க. சாதம் சாதம் வச்சுட்டு சாம்பார். இன்றைக்கி வந்து கிருத்திகைன்றதால, ஆடி கிருத்திகைன்றதால இன்றைக்கி சாம்பார் வச்சாச்சு. கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், மாங்காய்லாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் பருப்பு வடையும் சுட்டுட்டேன். இன்றைக்கி உளுந்து செய்யலை, பருப்பு வடை தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் பாயாசம் வந்து மிக்ஸு அப்படியே விற்கும் இல்லைங்களா ரெடிமேடாக, அந்த பாயாசம் மிக்ஸ் தான் வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டேன். இன்றைக்கி பசங்களாம் காலேஜின்றதால கொஞ்சம் நிறையவே செய்யலைங்க. ஏன்னா வீட்டில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்ருவாங்க, காலியாகிடும். அதனால் கொஞ்சம் எல்லாமே திட்டம் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். அப்பளம் வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் பருப்பு ரசம். இன்றைக்கி சமையல் நம்ம வீட்டில் கிருத்திகை சமையல் அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.